வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். State Bank of India car ஏலம் விடுதுங்க, அதனுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், கவனமாக பாருங்கள். கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் ஜெபாஸ்டின் சார் அவர்கள். மாடல் டொயோட்டா கிளான்சா பெட்ரோல் வண்டிங்க. பதிவு எண் TN 05 BX 7250 7250. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு 4,15,000. EMD வந்து அந்த வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸில் 10% 41,500 ரூபாய். ஏழாயிரம் 2000 2000 நீங்கள் ஏற்றி கேட்கணும். State Bank of India car ஏலம், கடன் வாங்கிய பேர் திரு எஸ் ஜெபாஸ்டின் சார் அவர்கள். மாடல் வந்து டொயோட்டோ கிளான்சா பெட்ரோல் வண்டிங்க. பதிவு எண் TN 05 BX 7250. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 4,15,000. EMD வந்து அதில் 10% 41,500. ஏல உயர்வு 2000 2000 வசதி கேட்கணும். கடன் வாங்கிய பெயர் திரு சி ராதாகிருஷ்ணன் அவர்கள். மேக்கு மாருதி பலேனோ பெட்ரோல் வண்டிங்க. பதிவு எண் TN 85 M 8698. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 6,10,000. EMD வந்து முன்வைப்பு தொகை 61,000. ஏலம் வந்து 2000 2000 ஏற்றி கேட்கணும். மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் திரு சி ராதாகிருஷ்ணன் சார் அவர்கள். மேக்கு மாருதி பலேனோ பெட்ரோல், பதிவு எண் TN 85 M 8698. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 6,10,000. EMD வந்து முன்வைப்பு தொகை 61,000. ஏல உயர்வு 2000 2000 கூட்டி கேட்கணும். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். ஏல தேதி வந்து 6 டிசம்பர் 2024 காலை 11:30லேருந்து 12 மணி 12:30 வரைக்கும். அதாவது 5-5 நிமிஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. சப்போஸ் 12:30க்குள்ளே முடியலை, அதுக்கு மேலேயும் ஆட்கள் ஏலம் கேட்டுட்டு இருந்தாங்கன்னா 18% GST இருக்கும். வங்கியுடன் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். ஏல தேதி 6 டிசம்பர் 2024 காலை 11:30லேருந்து 12:30. வரம்பற்ற தானியங்கி நீட்டிப்பு. ஒவ்வொன்றும் 5-5 நிமிஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் இருக்கும். அந்த டைமிங்குள்ளே ஏலம் கேட்டு முடிக்கலைன்னா 18% GST இருக்கும். வங்கியில் அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. State Bank of India Alandur கிளை, சென்னை 16க்கு டிமாண்ட் டிராஃப்ட் நீங்கள் எடுத்து கொடுக்கணும் EMDக்கு. புரியுதுங்களா?
அது வங்கியில் என்ன பேரில் எடுத்து கொடுக்கணும் என்னங்கிறதையும் அது ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிங்க. EMD வந்து லாஸ்ட் டேட்டு 5 டிசம்பர் 2024. அதில் வந்து ஆன்லைன் ஏல விண்ணப்பத்தோட மாலை 4 மணி வரைக்குள்ளே நீங்கள் EMDயும் சேர்த்து கட்டிடணும். டிசம்பர் 5, 2024. இன்ஸ்பெக்ஷன் டேட்டு, அந்த காரை ஆய்வு பண்ணக்கூடிய தேதி போய் பார்க்குற டேட்டு வந்து 3 டிசம்பர் 2024. அப்பாயின்மெண்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணிங்க. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் அல்லது நேரில் போய் பேச பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஃபோனில் மேலாளர் State Bank of India Alandur கிளை 377 383 MKN சாலை, ஆலந்தூர், சென்னை 16. நேர்லையும் போய் கேளுங்க. இல்லைன்னா தொலைபேசி கொடுத்துருக்கேன், அதில் பாருங்கள். 044 22 34 18 18. மறுபடியும் சொல்கிறேன், 044 22 34 18 18. மொபைல் வந்து 93 441 75 910, 9344175910. மறுபடியும் சொல்கிறேன், 9344175910. ஏலத்தில் பங்கேற்பதற்கு முன் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அத்தனையும் நீங்கள் கிளியர் பண்ணிங்க வங்கியில். Velayutham Ashwin 8122414652. ஆன்லைனில் பிட் பண்ணி கொடுக்கணும்னா நீங்கள் நேற்று தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கும். அப்போ தான் கூகுள் வந்து உங்களுக்கு என்ன செய்யும், நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.